எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லுங்க.
பார்ப்போம்.
ஒரு ஆள் பார்த்தா ஒரு விஎஸ் வருமா? யாருமே பார்க்கல. அவங்க பார்த்தா தான் நமக்கு யூஸு.
எப்படி?
நிமிஷம்.
அப்புறம் அங்கிட்டே காமி.
ம். ம், வந்துடுச்சு. ஆனால் இன்னும் ஒரு ஆள் கூட காட்டலையே.
ஓகே.
இப்போ தான் ஒரு ஆள் காட்டுது. இப்போ தான் நீ பார்க்குறத காட்டுதோ?
இருக்கீங்களா?
Natham Russell boys, hi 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 hi. வாங்க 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 வாங்க. நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க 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 உறவுகளே.
ஆன் பண்ணி பேசு.
வாங்க வாங்க வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சேனல் நீங்கள் ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆகுது? சேனல் ஆரம்பித்து நீங்கள் எவ்வளோ நாள் ஆகுது?
நான் ஆரம்பித்து ஒரு 10 நாள் இருக்கும்.
சரி சரி, அப்படியே போங்க போங்க, அப்படியே முன்னேறு.
இதே ட்ரை பண்ணுவோம்.
உங்கள் சேனல் பேர் என்ன?
நத்தம் அழகர்.
சரி சரி. செல்லுங்க வீட்டில் நடக்குது, நான் பார்த்தா டிசைன் பண்ணிடுவோம்.
வாங்க வாங்க உறவுகளே, லைக் பண்ணுங்கள்.
ரெண்டு பேர் பார்க்குறாங்க, ரெண்டு பேர் பார்க்குறாங்க.
அதை 2 பேர் பார்க்குறாங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்றாங்க.
கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ண சொல்லு. சேனல் ஆரம்பித்தா அப்படித்தான் லைவ் போடணுமா?
ஆ, அப்படித்தான் நினைக்கிறேன்.
சரி சரி
நானே இப்போ தான் புதுசாக பாரு.
சரி சரி. இதே முதல் லைவா?
ஆ
ரைட் ரைட். என்னோட நைட்டுக்கு இங்கே லைவ் போடுங்க.
ஆ நைட்டு 12 மணி 12 மணியாக போல் இங்கே நம்ம ஊரில் நடக்கும்ல, அன்றைக்கி லைவ் போடணும்.
இங்கே 12 மணி போல. ஆ ஆ லைவ் போடுங்க, நல்லாயிருக்கும்.
வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் நத்தம் அழகர், திண்டுக்கல் மாவட்டம். அப்படி சொல்லுங்க. நீங்கள் திண்டுக்கல் மாவட்டமா?
ஆ, நத்தம் அழகர், நத்தம் அழகர்.
நத்தம் அழகர் அப்படின்னு சொல்லுங்க.
வாங்க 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 வாங்க.
நத்தம்னா உங்கள் ஏரியாவில் நத்தம் மெர்சல் பாய்ஸ் இருக்காரு, அவங்க ஏரியா தானே?
ஆ ஆ, அவங்க ஏரியா தான். அவங்க எல்லோரும் பக்கத்து பக்கத்து ஊர் தான்.
அப்படி சொல்லுங்க. சரி சரி, எனக்கு தெரியும் வராது.
ம், இந்த லைக் போட்டிருக்காருல்ல,
ம்.
லைக் போட்டிருக்கா அப்படியே.
ஓ, உங்க பண்ணியிருக்கா அப்படியா கமாண்டு?
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க.
4 பேர் பார்த்தாங்க.
அதே மச்சான் அப்படியே போயிடுச்சு.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் இறங்குங்க. என்ன பண்ணணும்?
ம்.
வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, லைவ் எப்படி கட் பண்ணுறது?
லைக் பண்ணுங்கள். அது எப்படி கட் பண்ணுறதுன்னு தெரியலை, பார்த்துக்கிட்டு இருக்குது.
இங்கே இந்த பட்டன் நமக்கு சைடில்.
இதான்.
அது வாட்ஸ்அப்புக்கு.
வாங்க வாங்க வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வாங்க உறவுகளே. உங்கள் ஊர் பேரை யார் யார் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன நிமிஷம் பேசு. சும்மா காமிச்சு பேசுங்க.
வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
புதுசாக சேனல் ஆரம்பிச்சு.
புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஹாப்பி நியூ இயரா?
ம், படிச்சு.
Happy new year, happy new year.
உங்களுக்கு advance happy new year.
Advance happy new year friends. Mastan, அவர் பேர் மஸ்தான் தான், மஸ்தான் தான் போட்டிருக்கேன் நினைக்கிறேன். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், வாங்க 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 நத்தம் மெர்சல் பாய்ஸ், நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you, thank you.
வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த ஊருன்னு சொல்லுங்கள், எனக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கிறோம்.
வந்தவங்க ஹாப்பி நியூ இயர் சொல்லிடு, ஹாப்பி நியூ இயர் சொல்ல சொல்லு.
வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஹாப்பி நியூ இயர் சொல்லிடுங்க. Advance happy new year எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே. வாங்க வாங்க.
Happy new year, happy new year வந்ததே. மதுரை பக்கம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்திலிருந்து நமது நத்தம் அழகர் லைவ் போட்டுக்கொண்டிருக்கிறார்.
என்ன மச்சான், நீ மைக்கில் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற.
பாருங்க பாருங்க பாருங்க. மதுரை.